இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த் மேக்ஸில் இருக்க பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் இருக்க முதல் சம் தான் பார்க்க போகிறோம். உருடுகளின் கூட்டல் மற்றும் கழித்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. அதில் அதில் உள்ள நாலாவது சம் தான் பார்க்க போகிறோம். இப்படி நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட் அதுக்கு உள்ளே இருக்க நம்பருக்கு வந்து நம்ம காரணிப்படுத்திக்கணும். அறுநூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னா அதை வந்து அஞ்சால் பண்ண போகிறேன். அப்போது ஒன்று பன்னிரெண்டில் வந்து ரெண்டு டைம் இருக்குது, இருபத்தஞ்சில் அஞ்சு டைம் இருக்குது. திரும்ப அஞ்சால் பண்ணும்போது ரெண்டு டைம் இருக்குது, அஞ்சு டைம் இருக்குது. திரும்ப அஞ்சால் பண்ணும்போது ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இதை வந்து ரெண்டால் பண்ண போகிறேன். அப்போ ஒன்று ஆறு ஜீரோ. திரும்ப ரெண்டால் பண்ணும்போது எண்பது, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது நாற்பது, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது இருபது, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது பத்து, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது அஞ்சு. இது ரெண்டு, அப்போ இருபது, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது பத்து, திரும்ப ரெண்டால் பண்ணும்போது அஞ்சு is equal to அஞ்சு ரூட் ஆஃப் இங்கே வந்து பவர் வந்து மூணு, நாற்பதோட வேல்யூ எடுத்து எழுத போகிறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ரெண்டு, இது கூட வேல்யூ எடுத்து எழுத போகிறோம். ரூட் ஆஃப் மூணு நாலு நேரம் அஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு. அடுத்தது மைனஸ் மூணு ரூட் ஆஃப் மூணு, இதோட வேல்யூ எடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டு இன்ட்டு ஒரு அஞ்சு is equal to அஞ்சு. இதில் வந்து பவர் மூணு இருக்கிறதுனால மூணு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு வெளியே எடுக்கணும். அப்போ ரெண்டு ரூட் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு, இங்கே வந்து இதுக்கு பதிலாக எடுக்க போகிறோம். அப்போ இன்ட்டு அஞ்சு ரூட் ஆஃப் பவர் மூணு அஞ்சு. அதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு எடுக்க போகிறோம், இதில் ஒரு ரெண்டு எடுக்க போகிறோம். அப்போ மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ரெண்டு எடுக்க போகிறோம். ரெண்டு இன்ட்டு ரூட் ஆஃப் மூணு பவர் அஞ்சு is equal to பத்து ரூட் அஞ்சு ப்ளஸ் பத்து ரூட் அஞ்சு, பவரோட வேல்யூ வந்து மூணு இதில் போட்டுறணும். மைனஸ் நாலு மூணு பன்னிரெண்டு ரூட் ஆஃப் அஞ்சு மூணு. இப்போ வந்து ரூட்டோட வேல்யூலாம் ஒரு போல் இருக்கிறதுனால நம்ம கூட்டலாம். அப்போ வந்து பத்து கூட்டல் பத்து மைனஸ் பன்னிரெண்டு அஞ்சு மூணு is equal to இருபது மைனஸ் பன்னிரெண்டு ரூட் ஆஃப் அஞ்சு மூணு is equal to இதுலேருந்து இதை கழிக்கும்போது எட்டு ரூட் ஆஃப் மூணு அஞ்சு. இதான் ஆன்சர்.